அனைவருக்கும் சிக்வாரா டிவி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எமது ஆட்சி வந்தால் என்ற தலைப்பில் நாங்கள் சொல்லவிருப்பது எங்கள் சிந்தனைகளில் தோன்றிய நல்ல திட்டத்தை எபிசோடு வாய்ஸாக சொல்ல நினைக்கின்றோம். இவை அனைத்தும் மனதில் பட்டவையே தவிர யாரையும் மனம் புண்படி செய்வது எங்கள் நோக்கம் அல்ல. எந்த அரசியல் தலைவர்களையும் புண்படும்படி பேசுவது எங்கள் நோக்கம் அல்ல. இந்நிகழ்ச்சியை இன்புற்று பயன்பெற வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கமாகும். உங்களுடைய நல்ல கருத்துக்களையும் கமெண்ட் வாயிலாக தெரிவித்தால் எங்களை சரிபடுத்திக் கொள்ள நல்வாய்ப்பாக அமையும். ஆகையால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தருவீர்கள் என நம்புகிறோம். இப்படிக்கு சிக்குவாரா டிவி.